சுட சுட செய்திகளுடன் உங்கள் தமிழ் நியூஸ்.
வணக்கம். தமிழ் நியூஸின் இன்றைய செய்திகள்.
வணக்கம். தமிழ் நியூஸ் சேனலுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். பள்ளிப்பட்டு ஊராட்சி பெருமாநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் மாலதி வெங்கடேசனை பாராட்டி பணி நிறைவு விழா செய்து வழி அனுப்பி வைத்த ஊர் பொதுமக்கள். இனி விரிவான செய்தி. கடந்த 2019ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்றது. அதில் வெற்றி பெற்றவர்கள் ஊராட்சி ஒன்றிய தலைவர்களாகவும் ஒன்றிய உறுப்பினர்களாகவும் பஞ்சாயத்து தலைவர்களாகவும் பதவியேற்று கடந்த 5 ஆண்டுகளாக மக்களுக்காக பணியாற்றி வந்த சூழ்நிலையில் இம்மாதம் 5ஆம் தேதி அவர்களுடைய பதவிக்காலம் முடிவடைவதால் தங்களுடைய பணியை நிறைவு செய்து விடைபெற்றனர். இந்நிலையில் பள்ளிப்பட்டு ஊராட்சி ஒன்றியம் பெருமாநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் மாலதி வெங்கடேசனுடைய பதவிக்காலமும் இம்மாதம் 5ஆம் தேதி முடிந்த காரணத்தினால் தன் பணி நிறைவை முடித்து பணி ஓய்வு பெற்று இல்லம் திரும்பிய சூழ்நிலையில் அவருக்கு ஊராட்சி ஒன்றிய வார்டு உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் பாராட்டு விழா நடத்தி சால்வை அணிவித்து பல்வேறு நினைவு பரிசுகளை வழங்கி அவரை வாழ்த்தி வழி அனுப்பி வைத்தனர். இந்த பணி நிறைவு விழாவில் பெருமாநல்லூர் ஊராட்சி துணைத் தலைவர் சோபா சுரேஷ், ஊராட்சி செயலாளர் வெங்கடேசன், வார்டு உறுப்பினர்கள் சுப்பிரமணி, அஜித், பாலாஜி, பிச்சைக்கான், குமாரி, படவேட்டான் மலர்தேவன் உட்பட ஊராட்சி பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு தலைவருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்து வழி அனுப்பினர். மேலும் பஞ்சாயத்து பணியாளர்களுக்கு நினைவு பரிசுகள் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சி பெருமாநல்லூர் பஞ்சாயத்து மக்கள் மத்தியில் மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இதையடுத்து அனைவரும் பிரியா விடைபெற்றனர்.
வருட காலமாக நமது ஊராட்சிக்கு சீரும் சிறப்புமாக அனைத்து பணிகளையும் நல்ல திட்டங்களையும் கொண்டு வந்து நம்ம ஊராட்சிக்கு அனைத்து பணிகளையும் நல்ல முறையில் எனக்கு தெரிந்து எல்லா வேலையும் நல்லா செஞ்சிருக்கிறாரு. அவருக்கு நீங்களும் எல்லா ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கும் அவருக்கும் ஒரு மன திருப்தியாக இருக்குது. அதுபோல் இனியோடு இவர் பதவி முடிஞ்சு போயிட்டாலும் இனிமேலும் அவர் தலைவர் மாதிரி நினச்சி நீங்களும் அவருக்கு எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா அவரும் கட்சி லெவலில் கூட போய் கூட உங்களுக்கு எந்த ஒரு நன்மையும் செய்வார். நம்ம என்ன தலைவர் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்து அந்த அளவுக்கு வச்சுக்காதீங்க. நம்மளுக்கு பப்ளிக்கில் ஒருத்தர் மாதிரி கூட நினச்சின்னு கூட அவர் இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இப்போ நம்ம துணைத் தலைவர் அதே மாதிரி நமக்கு ஊராட்சியில் எந்த ஒரு வேலை செய்கிறதுக்கும் எந்த ஒரு தடைகளும் இல்லாமல் வார்டு உறுப்பினர்களும் எந்த ஒரு தலைவருக்கு ஒரு இடையூறு கொடுக்காம எல்லாரும் ஒரே குடும்பமாக இருந்து எல்லாரும் ஒத்துமையாக இந்த 5 வருட காலத்தில் நம்ம ஊராட்சியில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் சமாதானத்தோடு இந்த 5 ஆண்டு காலத்தை சிறப்பாக நடத்தி முடித்து இருக்கிறார்கள். எனவே அவர்கள் அனைவருக்கும் கூட நம்ம நன்றி சொல்லணும்.